காரணத்துக்காக ஒரு நோயில இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் கஞ்சி அப்படின்னு ஒரு பார்வை வந்து இந்த கஞ்சி மேல இருக்கு. ஆனா இதே குழந்தைகள் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய மேல்தட்டு ஒரு உணவு வளாகத்துக்குள்ள ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட உட்கார்றாங்கன்னா அவங்க உடனடியாக முதல்ல சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பை ஆர்டர் பண்ணாங்கன்னா அந்த சூப்பை வந்து அதுக்கு ஏதேதோ விதவிதமான பெயர்கள்லாம் இருக்கும். அந்த சூப்பை கொஞ்சம் உத்து பார்த்தா அது எந்த வடிவில் இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்த்தா வீட்டில் தயாரிக்கக்கூடிய கஞ்சிக்கும் இந்த கஞ்சிக்கும் ஏதாவது இந்த சூப்பிற்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆங்கில பெயரும் அதில் இருக்கக்கூடிய அலங்காரங்களும் அது பரிமாறப்படக்கூடிய விதமும் அவர்கள் என்னமோ அந்த கஞ்சி என்ற பெயரில் கஞ்சி என்ற பெயரை சொல்லாமல் அவர்களுக்கு பரிமாறப்படக்கூடிய ஒரு மேல்தட்டு உணவை ரொம்ப ரசித்து அந்த சூப்பை சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை.